Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் ஏதாவது பாத்திரம் அடிப்பிடிச்சிருங்க, அதுவும் ரொம்ப அடிப்பிடிச்சிரும். அதை நம்ம என்ன தான் ஊற வச்சு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலுமே அது வந்து போகவே போகாதுங்க. அப்படி உள்ள பாத்திரத்தை நம்ம கையை வைக்காமல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்காமல் எப்படி நிமிஷத்தில் சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, அது சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், என்னோடய பாத்திரம் வந்து இந்த அளவுக்கு அடி பிடிச்சிருக்குங்க. இதை நான் வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா ஊற வச்சு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து போட்டு தேய்ச்சி பார்த்துட்டேன். அப்பயும் வந்து எனக்கு போகவே இல்லை. அந்த ஓரத்தில் உள்ளது மட்டும் தான் லேசாக போயிருந்துச்சு தவிர இந்த நடுப்பற உள்ளது ஃபுல்லாகவே வந்து எனக்கு ரொம்ப வந்து அப்படியே வந்து பிடிச்சிருந்துச்சு. இதை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து கை வைக்காமலே எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கால்வாசி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த சோடா தான் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம ஜாமான் வளர்க்குற லிக்விடு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட எந்த லிக்விட் இருக்கோ அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணுத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது லேசாக வந்து கொதி வர ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடுங்க. அப்பப்போ வந்து இடையில வந்து இது போல் ஸ்பூன் வச்சு நம்ம கலந்து விட்டோம்னாவே அந்த அடியில் படிஞ்சிருக்க அந்த கரையெல்லாம் வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் ஸ்பூனால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எனக்கு அந்த அடிப்பிடிச்ச கரையெல்லாம் வந்து அப்படியே எடுத்து எடுத்துக்கிட்டு வருது. இதே போல் உங்களுக்கு அப்படியே அழகாக வந்து வந்துடும். நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ ஸ்பூனால் நம்மளுக்கு வந்து கலக்கும் போதே நல்லா வந்து தெரியுது பாருங்கள், எல்லா கரையும் வந்து வந்திருக்கு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வந்து வடிகட்டிக்கலாம். எவ்வளோ கசடு வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாத்திரத்தை பாருங்கள், நம்மளுக்கு அடிப்பிடிச்ச பாத்திரம் மாதிரியே தெரியல. நம்ம முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இதை இப்போ நார்மலாக நம்ம வந்து சோப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரம் வந்து புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து கையே வைக்கல, ரொம்ப போட்டு நம்ம தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டினோடனே நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து அந்த கரையெல்லாம் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணிக்க வேண்டியதான். இனிமேல் வந்து அடிப்பிடிச்சா கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து குக்கர் தாங்க. சில சமயம் நம்ம குக்கரில் ஏதாவது வச்சுட்டு ரொம்ப வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா இது போல் நல்லா வந்து பொங்கி வழிஞ்சிரும். இப்போ இது வந்து என்ன பொங்கி வழிஞ்சிருக்குன்னா, நான் வந்து கோதுமையை வந்து உடச்சி கஞ்சி காய்ச்சறதுக்காக கோதுமையை வந்து வேக வச்சுருந்தேன். அதுதான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சதுனால இது போல் எனக்கு ரொம்ப வந்து பொங்கி வழிஞ்சிருச்சு. இப்போ இதை தான் வந்து நான் ஈஸியான மெத்தடில் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து இதோட கோதுமை வந்து எல்லா பக்கமும் உள்ளர போய் அடைச்சிருக்கும். நம்ம வந்து சரியாக க்ளீன் பண்ணலன்னா நம்ம அடுத்த தடவை நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு விசில் வராது, நம்மளுக்கு வந்து அது சேஃபும் கிடையாது. அதனால இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய பவுல் இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய பாத்திரமாக எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அது கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் வந்து நம்மளோட குக்கரில் எல்லாத்தையும் வந்து இதில் நம்ம ஊற போடணும். அதாவது கேஸ்கட், அதுக்கப்புறம் விசில், அதுக்கப்புறம் இந்த குக்கர் மேல் மூடியை வந்து நல்லா தலைகீழ கவிழ்த்து அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. குக்கர் விசிலெல்லாம் வந்து நல்லா கழட்டிட்டு தனித்தனியாக வந்து ஊற போடுங்க. அப்போ தான் வந்து அது நல்லா வந்து ஊறி இருக்கும். நம்ம இது போல் வினிகர் தண்ணியில் வந்து ஊற வைக்கும் போது அதோட அடப்புகள்லாம் வந்து சீக்கிரமாக வந்து போயிருங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக வந்து நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது போல் பழைய ப்ரெஷ் இருந்தால் எடுத்து நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்மளுக்கு லேசாக தேய்க்கும் போதே நல்லா வந்து க்ளீன் ஆயிருங்க. இது போல் பழைய ப்ரெஷ் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்ததாக இந்த விசில் உள்ள பட்ஸை வச்சு இது போல் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்ததாக இந்த விசிலில் சைடில் சின்ன சின்ன ஹோல் இருக்குல்ல, அதையும் வந்து உங்கள்கிட்ட ஊசி ஊக்கு பின் எது இருந்தாலும் அதை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். அப்படி செய்யும் போது அதில் உள்ள வந்து அடைச்சிருக்க உணவுப் பொருட்கள் வந்து ஏதாவது சின்ன சின்ன உணவுப் பொருட்கள் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடும். நம்மளுக்கு அடப்பு இல்லாமல் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் விசிலை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். சும்மா தண்ணியில் தான் வந்து கழுவுனேன். இதுக்கே வந்து எனக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். விசில் வந்து புதுசு போல் எந்த அடப்பும் இல்லாமல் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இதே போல் நம்ம வந்து கேஸ் கட்டையும் அதுக்கப்புறம் குக்கர் மூடியை வந்து க்ளீன் பண்ணலாம். குக்கர் மூடியை வந்து இது போல் ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சமாக வந்து அதில் ஜாமான் வளர்க்குற லிக்விட் தொட்டுட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். நீங்கள் ப்ரெஷ்ஷுக்கு பதிலாக நீங்கள் ஸ்பாஞ்சு ஜாமான் வளர்க்குற ஸ்பாஞ்சை வச்சு கூட நீங்கள் நார்மலாக வந்து தேய்ச்சி விடலாம். ஏன்னா வினிகர் தண்ணியில் ஊறினதுலேயே வந்து நல்லா வந்து ஊறி இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. லேசாக தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ அடுத்ததாக இந்த குக்கரோட மூடியில் சின்னதாக ரவுண்டாக வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது பேர் வந்து எனக்கு தெரியல. அதுலேயும் வந்து நம்மளுக்கு அந்த உணவுப் பொருட்கள் வந்து போய் அடைச்சிருக்கும். அதே வந்து இது போல் பின் இருந்தால் அதில் வந்து நம்ம வந்து நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இப்படி எடுக்கும்போது அதில் உள்ள வந்து அடசலும் வந்து போயிடும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், எப்படி இருந்த குக்கர் மூடி வந்து எப்படி வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். எந்த ஒரு அடப்புமே இல்லாமல் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்போயாவது இது போல் ரொம்ப வந்து பொங்கி வழிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அடுத்த தடவை யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு அடப்புமே இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். இல்லைனா விசில் வராது. நம்ம வந்து அவசரத்து திறக்கும் போது அது வந்து வெடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு குறிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.